இன்னைக்கு நாம பார்க்க போறது ஒரு கல்வி நிறுவனத்தோட கதை. சும்மா ஏதோ ஒரு ஸ்கூல் இல்ல, கிட்டத்தட்ட 2 நூற்றாண்டுகளா நின்னு சரித்திரம் படைச்ச ஒரு காலேஜ். இது வெறும் செங்கற்களால கட்டின பில்டிங்கோட கதை மட்டும் இல்ல, காலத்தோட எல்லா சோதனைகளையும் தாண்டி ஜெயிச்ச ஒரு பாரம்பரியத்தோட கதை. யோசிச்சு பாருங்க, ஒரு இன்ஸ்டிடியூஷன் எப்படி போர், இடப்பெயர்வு, எத்தனையோ சரித்திர சுமைகள் இதெல்லாத்தையும் தாங்கி ஒரு அழிக்க முடியாத லெகசிய உருவாக்குது. வாங்க, இந்த கேள்விக்கான பதில ஹாட்லி கல்லூரியோட பயணத்துல தேடி பாப்போம். சரி வாங்க, இந்த கதையை எக்தம் அதோட வேர்ல இருந்து ஆரம்பிப்போம். அதாவது 19ஆம் நூற்றாண்டுல ஒரு சின்ன விதையா ஆரம்பிச்ச எப்படி ஒரு பெரிய ஆலமரமா இந்த கல்லூரி மாறுச்சுன்னு பார்க்கலாம். எல்லாம் ஆரம்பிச்சது 1813ல ஒரு நிலத்தை வாங்குனதுல இருந்து தான். ஆனா உண்மையான கதை தொடங்குனது 1838ல. கற்பனை பண்ணி பாருங்க, ரெவரண்ட் டாக்டர் பீட்டர் பெர்சிவல்னு ஒருத்தர் தன்னோட சொந்த காசை போட்டு ஒரு பள்ளிக்கூடத்தை உருவாக்குறாரு. அது வெறும் ஒரு பில்டிங் இல்ல, அது ஒரு கனவு, ஒரு அர்ப்பணிப்பு. அப்போ அதுக்கு பேரு பருத்தித்துறை வெஸ்லியன் மிஷன் மத்திய பாடசாலை. இந்த நம்பரை பாருங்க, 50. ஆமா, இன்னைக்கு ஆயிரக்கணக்கான பேர் பெருமையா சொல்லிக்கிற இந்த காலேஜோட முதல் சாப்டர் வெறும் 50 ஸ்டூடெண்ட்ஸோட தான் ஆரம்பிச்சது. எவ்ளோ எளிமையான ஒரு தொடக்கம் இல்லையா? ஆனா எந்த ஒரு பெரிய கதையிலயும் ஒரு திருப்புமுனை இருக்குமே, அதே மாதிரி இந்த கல்லூரியோட கதை ஆரம்பத்திலே முடிஞ்ச போற அளவுக்கு ஒரு பயங்கரமான நெருக்கடி வந்துச்சு. 1858ல இருந்து 1860 வரைக்கும் காலேஜுக்கு நாலா பக்கமும் பிரச்சனை. ஒரு பக்கம் பணப்பற்றாக்குறை, இன்னொரு பக்கம் புதுசா வந்த போட்டி ஸ்கூல்ஸ், இது பத்தாதுன்னு தொற்று நோய்கள் எல்லாம் ஒன்னா சேர்ந்து பள்ளிக்கூடத்து மூடுற நிலைமைக்கு கொண்டு போயிடுச்சு. ஒரு கனவு களைஞ்சு போற தருணம் அது. இந்த மாதிரி ஒரு இருண்ட காலகட்டத்துல தான் D.P. Niles அப்படின்னு ஒருத்தர் வராரு. 1861ல அவரோட விடாமுயற்சியால கிட்டத்தட்ட அணைஞ்சு போன அந்த விளக்கு மறுபடியும் பிரகாசமா எரிய ஆரம்பிச்சது. ஓகே, இப்போ காலேஜ் காப்பாத்தப்பட்டுடுச்சு. ஆனா அத பாதுகாத்தா மட்டும் போதுமா? அத ஒரு பெரிய சக்தியா மாத்தணுமே. அந்த வேலைய 2 அதிபர்கள் செஞ்சாங்க. அவங்க தான் இந்த கல்லூரியோட உண்மையான ஆர்கிடெக்ட்ஸ். முதல்ல J.C. ஷெரார்ட். இவரு காலேஜே இப்போ இருக்கிற இடத்துக்கு மாத்துனது மட்டும் இல்ல, அதோட தரத்தையும் எங்கேயோ கொண்டு போயிட்டாரு. அவரோட புகழ் எந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா, மக்கள் காலேஜோட உண்மையான பேரையே மறந்துட்டு அத ஷெரார்ட் ஸ்கூல்னு கூப்பிட ஆரம்பிச்சுட்டாங்க. ஷெராட் ஒரு ஸ்ட்ராங்கான ஃபவுண்டேஷன் போட்டார்னா, அது மேல ஒரு மாடர்ன் கோட்டைய கட்டினவர் தான் C.P. Damodaram. 28 வருஷம் அவரோட பதவிக்காலம் ஒரு புது யுகத்தோட தொடக்கம்னே சொல்லலாம். தாமோதரம் செஞ்ச விஷயங்களை பாருங்க. 1916ல ஹாட்லி கல்லூரின்னு ஒரு புது அடையாளத்தை கொடுத்தாரு. சும்மா லேப் கட்டல, காலேஜோட சயின்ஸ் பாரம்பரியத்துக்கே அவர்தான் அடித்தளம் போட்டாரு. முதல் முறையா ஒரு கிரிக்கெட் டீம் ஆரம்பிச்சாரு. அப்புறம் 1933ல பழைய மாணவர் சங்கத்தை உருவாக்கி காலேஜுக்கும் ஸ்டூடெண்ட்ஸுக்கும் ஒரு ஜீவித கால பந்தத்தை ஏற்படுத்தினாரு.
இப்ப நாம வர்றதுதான் இந்த காலேஜோட வரலாத்துலயே ஒரு உச்ச கட்டமான பீரியட். பலரும் இது அதோட கோல்டன் ஏஜ், அதாவது பொற்காலம்னு சொல்வாங்க. இந்த வார்த்தைகளை சும்மா சொல்லல. ஹாட்லியின் பொற்காலம். அதிபர் கே. பூரண பிள்ளையோட 24 வருஷ கால ஆட்சிய வரலாறு இப்படிதான் பதிவு செஞ்சிருக்கு.
அந்த பொற்காலத்துல அப்படி என்ன ஸ்பெஷல்? பூர்ணம்பிள்ள காலத்துல காலேஜ்குள்ள நுழைஞ்சாலே ஒரு டிசிப்ளின், படிப்புல ஒரு தீவிரம் இருக்குமாம். ஸ்டூடெண்ட்ஸ் வெறும் புத்தக புழுவா இல்லாம ஸ்போர்ட்ஸ், ஆர்ட்ஸ்னு எல்லாத்துலயும் கலக்கினாங்க. ஒரு முழுமையான கல்விக்கு அதுதான் ஒரு பெர்ஃபெக்ட் எக்ஸாம்பிள்.
அந்த பொற்காலத்தோட ரிசல்ட்டுக்கு ஒரு ஆதாரம் வேணுமா? இதோ இந்த ஒரு நம்பர் போதும். 1968ல ஒரே வருஷத்துல 21 ஸ்டூடெண்ட்ஸ் யூனிவர்சிட்டி இன்ஜினியரிங் ஃபேக்கல்ட்டிக்கு செலக்ட் ஆனாங்க. இது அந்த காலத்து கல்வி தரத்துக்கு ஒரு அழிக்க முடியாத சாட்சி. ஆனா வரலாறு எப்பவுமே ஒரே மாதிரி ஸ்மூத்தா போறதில்ல. உச்சத்தை தொட்டதுக்கு அப்புறம் இந்த காலேஜ் அதோட வாழ்க்கையிலேயே ரொம்ப இருண்ட, கடினமான ஒரு காலகட்டத்தை சந்திக்க வேண்டியிருந்தது. 1983ல ஒரு பெரிய செலிப்ரேஷன் மோட். அதிபர் சாமுவேல் காலத்துல பிரம்மாண்டமான பூரணம் பிள்ளை ஹால் திறக்கப்பட்டப்போ அது காலேஜோட வளர்ச்சிக்கும் எதிர்கால நம்பிக்கைக்கும் ஒரு பெரிய அடையாளமா இருந்துச்சு. ஆனா அந்த சந்தோஷம் ரொம்ப நாள் நீடிக்கல. அடுத்த ஒரே வருஷம் 1984ல ஒரு பயங்கரமான பேரழிவு. காலேஜோட அறிவு கருவூலமா இருந்த லைப்ரரி அதுல இருந்த 6000க்கும் மேலான புத்தகங்களோட சேர்த்து எரிக்கப்பட்டுச்சு. இது வெறும் பில்டிங் எரிஞ்சதில்ல, ஒரு தலைமுறையோட கனவுகளும் அறிவும் சேர்ந்து எரிஞ்சு போன மாதிரி.
அடுத்த வருஷமே 1985ல நிலைமை இன்னும் மோசம். ஆர்மி காலேஜ் கேம்பஸையே கையகப்படுத்திட்டாங்க. ஹாட்லி கல்லூரி தன்னோட சொந்த வீட்டிலிருந்தே வெளியேற்றப்பட்டு இன்னொரு ஸ்கூல்ல அகதி மாதிரி இயங்க வேண்டிய ஒரு மோசமான நிலைமைக்கு தள்ளப்பட்டுச்சு.
கடைசியா இதெல்லாம் நமக்கு என்ன சொல்லுது? ஒரு நிறுவனம்னா அது வெறும் செங்கல்லும் சிமெண்ட்டும் இல்ல. அதோட ஆன்மா, அதோட உயிரு அங்க இருக்கிற மாணவர்கள், ஆசிரியர்கள், அவங்களோட கொள்கைகள்ல தான் இருக்கு. ஹாட்லியோட கதை அது செங்கற்களால் கட்டப்பட்ட ஒரு கட்டடம் இல்ல, சிறப்பால் கட்டப்பட்ட ஒரு பாரம்பரியம்னு நமக்கு நிரூபிக்குது.